வணக்கங்க. நாங்கள் வண்டி, காரு, சைக்கிள் இதுக்கெல்லாம் காத்தடிக்கிறதுக்கு இந்த பம்பு தாங்க வச்சுருக்கிறோம். இந்த பம்புலையும் நம்ம ப்ரெஷர்லாம் செக் பண்ணிக்கலாம். ஆனால் காரில் மிதிச்சு தான் அடிக்கிறதா இருந்துச்சு. கொஞ்சம் சைஸ் பெருசாகவும் இருந்துச்சுங்க. இதை விட சின்னதாக கிடைக்குமா அப்படின்னு தேடும்போது நாங்கள் அமேசானில் இந்த டியூஸா tire inflater அப்படிங்கிறத பார்த்தோங்க. இது செக் பண்ணி பார்த்தோம், நல்லா தான் இருக்குதுன்னு ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க நிறைய யூடியூப்லாம். அதனால சரி இதை வாங்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் வாங்கினோங்க. இது பேட்டரியில் வேலை செய்யுதுங்க. இதை யூஸ் பண்ணியும் வண்டி, காரு இதுக்கெல்லாம் வந்து நம்ம காற்றடிச்சிக்கலாங்க. சார்ஜ் போட்டு எடுத்துட்டோம்னா நம்ம கொண்டுட்டு போகிறதா இருந்தால் கூட கொஞ்சம் ஈஸியாக இருக்குதுங்க கொண்டுட்டு போகிறதுக்கும். சின்ன சைஸாக இருக்கிறதுனால நம்ம எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. இதில் வந்து ஒரு லைட்டும் கொடுத்துருக்காங்க. காருக்கு காற்றடிக்கும் போது நமக்கு ஒயர் நீளமாக தேவைப்படுங்க. அதனால் சார்ஜ் போட்டுக்கிட்டே தான் காற்றடிக்க முடியும். அதனால தான் வந்து இந்த இது கொடுத்துருக்காங்க. இதை நம்ம வந்து காரில் சார்ஜ் போட்டுக்கிட்டே நம்ம கார் டயருக்கு வந்து காற்றடிச்சிக்கலாங்க. ஃபோன் சார்ஜ் போடுறதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு போய் வண்டிக்கு காற்றடிச்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு போய் மாட்டி பார்த்தோங்க. அதில் ப்ரெஷரும் காட்டுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ஃபோனுக்கே கொடுத்துருந்த சார்ஜரே யூஸ் பண்ணி சார்ஜ் போட்டு பார்த்தோங்க. சார்ஜ் ஏறுதுங்க. நல்லா தாங்க வேலை செய்யுது. எவ்வளோ நாளைக்கு வரும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.